அனைவருக்கும் வணக்கம். கேரளாவிலேருந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வயசானவர் வந்து பக்கத்தில் இருக்கிற சின்ன பிள்ளைகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அத்துமீறி நடந்துக்கிறாரு. அவருடைய கையை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணிக்கிட்டு வராரு. இதை அவங்க அம்மா வந்து தெளிவாக பார்த்துடுறாங்க. கண்டிப்பாக நமக்கு ஆதாரம் தேவைப்படுமே அப்படின்ட்டு அவங்களுடைய ஃபோன்லேயுமே வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க செய்கிற செய்கையை மட்டும் பாருங்களேன். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஆதாரம் தேவை அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா யார் வேணால் நான் பண்ணவே இல்லைன்னு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லேயோ பஸ்லேயோ அலைய விட்டுறது ரொம்ப ரொம்ப தப்பு. இதுக்கு அந்த இடத்துலேயே வந்துட்டு அவங்க அம்மா ஒரு பதிலடி கொடுப்பாங்க. அதை நீங்களே பாருங்களேன். வாங்குற ஒவ்வொரு அறையும் வந்து பார்த்திங்கன்னா காது கிளியிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆட்களை கண்டிப்பாக வந்து உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸில் கொடுத்தா தான் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் போகிற சின்ன பிள்ளைங்க, அதாவது இப்போலாம் அந்த 4 வயசு 3 வயசு குழந்தைங்கள்லாம் வந்து பலாத்காரம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இந்த மாதிரி ஆட்கள் தான் அதிகமாக இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் கண்டிப்பாக போலீஸை பிடிச்சி கொடுத்து போக்சோ ஆக்டில் போட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணால் தான் வந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் திருந்துவாங்க. ரொம்ப சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க இந்த வீடியோ.